ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இது நாள் வரைக்குமே எனக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகலை, நான் உறவுகளை ஈர்க்கணும்னு நினைக்கிறேன், லவ் ப நான் லவ் பண்ணுற பையனை ஈர்க்கணும், நான் லவ் பண்ணுற பொண்ணை அட்ராக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரியான வேலை எனக்கு கிடைக்கணும், எனக்கு பணம் கிடைக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்காக நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணுறோம். நிறைய பேருக்கு வந்து அது நடக்காமே இருக்குது. இந்த சீரீஸில் யாருக்கெல்லாம் நடக்கலையோ அவங்களுக்கான ஒரு சில விஷயத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள், இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து நம்ம நடக்கணும் அப்படின்னு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறோம், இந்த மெத்தட்ஸ் அதெல்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணியுமே அது நடக்கலை அப்படிங்கும் போது அவங்களுக்கு எந்த மாதிரியான விஷயத்த சொல்லிக் கொடுக்கணும், எப்படி அவங்களோட மனநிலையை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எல்லாம் வரும். அதே மாதிரி என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம கிளாஸஸ் நம்ம கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தாலோ, நீங்கள் உங்கள் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருந்தாலோ, நீங்கள் அதுக்கு வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் வந்து கால் பண்ணாமல் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம நிறைய மெத்தடெல்லாம் ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது, அதுக்கு அப்படிலாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி நான் இத்தனை நாள் பண்ணணுமா, இத்தனை நாள் எழுதணுமா, இத்தனை நாள் வந்து இந்த விஷயத்த பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் வந்து கிடையாது. நீங்கள் வந்து மனநிலை மாறிச்சா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒன்று, கண்டினியூஸாக வந்து எதையுமே பண்ண மாட்டாங்க. அதாவது நீங்கள் ஒரு மெத்தடு பண்ணுறீங்க அப்படின்னா கூட அதை கண்டினியூஸாக பண்ண மாட்டாங்க, ஒரு அஞ்சு நாள் பண்ணிட்டு விட்டுருவாங்க. அதே மாதிரி நீங்கள் மெத்தடே நான் எதுவும் பண்ணல, ஜஸ்ட் நான் பாசிட்டிவாக தான் இருக்க சொன்னீங்க, நான் அதை மட்டும் தான் பண்ணுறேன், எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க, நான் அதை மட்டும் தான் பண்ணுறேன் அப்படின்னா கூட அந்த பாசிட்டிவாக இருக்கீங்களா அப்படின்னாலும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்பிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். நம்பிக்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, என்ன நடந்தாலும் அது எனக்கு கிடைக்கும், எப்படி இருந்தாலும் நான் அதை வாங்குவேன், அந்த வேலை எனக்கு கிடைச்சே தீரும் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. இப்படிலாம் இருக்கவே மாட்டாங்க. ஆனால் எப்படி தெரியுமா இருப்பாங்க, கொஞ்ச நாள் அப்படி இருப்பாங்க. அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஒரு வாரம் அந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்க பழைய நிலைக்கே போயிடுவாங்க. அதாவது எனக்கு வந்து இதெல்லாம் நடக்கலை, எனக்கு வரலை, கிடைக்காது க அப்படின்னு சொல்லி ஒரு கவலையாக இருக்கக்கூடிய நிலைமைக்கு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் உறுதியாக எது நடந்தாலும் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும், அதுக்கு டைம் எடுக்கும்னு எனக்கு தெரியுது, இருந்தாலும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு இருந்தால் மட்டுமே உங்களுக்கு தேவையான விஷயத்த உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் நீங்கள் அரைகுறை மைண்டோட இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. சரியா?
சரி, மெத்தட் எல்லாத்தையுமே நம்ம பண்ண வேணாம் அப்படின்னு நம்ம முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்போம், மெத்தட்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு. ஆனால் இப்போ மெத்தட்லாம் பண்ணாமல் இருந்தால் எப்படி அட்ராக்ட் பண்ணுறது உங்களுக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். நீங்கள் எந்த மெத்தடும் பண்ண வேணாம். அதாவது நான் யாருக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மெத் இது நாள் வரைக்கும் எனக்கு எதுவுமே ஒர்க் ஆகவே இல்லை, எனக்கு எதுவுமே நடக்கலை, என்னால் சக்ஸஸே பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறீங்கள, அவங்களுக்கு தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா விஷயங்கள் எனக்கு வந்து மெத்தட்ஸ் மூலமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அவங்களாம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ண வேணாம், சரியா? யாருக்கெல்லாம் நடக்கலையோ அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ வந்து நான் வந்து மேக் பண்ணுறேன். இப்போது நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள்ல வந்து எதுவாக வேணாலும் இருக்கட்டுமே, அது பெருசாக சின்னது, இது வந்து சாத்தியம் இல்லை சாத்தியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஜஸ்ட்டு ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். உங்களோட திங்கிங், அதாவது நினைக்கிற விதம், நீங்கள் என்ன நினைக்கணும்னா எனக்கு அது வேணும், எனக்கு அது கிடைக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எதையுமே நீங்கள் யோசிக்காதீங்க. இப்படி கிடைக்கும், என்ன மாதிரி கிடைக்கும், இது ஒரு வேளை இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா, எதையுமே யோசிக்காதீங்க. கண்டிப்பாக அது கிடைக்கும் அப்படின்னு நம்புங்க. கண்டிப்பாக அது வந்து கிடைக்கிறதுக்கு டைம் எடுக்க தான் செய்யும், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த இன்பிட்வீன் கேப்பில் நடுவில் நீங்கள் வந்து இதெல்லாம் நடக்காது அப்படின்னு உங்களை எண்ணத்தை மாற்றிக்காதீங்க. கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வேலையை பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் எப்படி இருக்கணும்னு தெளிவாக சொல்லிடுங்க. அதாவது இப்போ ஒரு பையனோ ஒரு பொண்ணோ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா, இல்லை லவ் பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த ஒரு சில ஆசைகள் இருக்கும். பொண்ணு ரொம்ப கலராக இருக்கணும், சகப்பாக இருக்கணும், இந்த ஹைட்டு இவ்வளோ ஹைட் இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலை செய்யணும், இவ்வளோ சம்பளம் வாங்கணும் அப்படின்னு. இந்த மாதிரி நினைக்கும் போது நான் வந்து அப்படியே கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. ஒரு வேளை கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு ஒரு சில டைம் வந்து கிடைக்காம கூட போகலாம். நான் வந்து அப்படியே அச்சடிச்ச மாதிரி நீங்கள் பேசின மாதிரி கிடைக்கும்னு நான் சொல்லலை. நான் இங்கே பேசிகிட்டு இருக்கிறது அதாவது கிடைக்கும் தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இங்கே நான் பேசிகிட்டு இருக்கிறது திரும்பவும் சொல்கிறேன், யாருக்கெல்லாம் நடக்கலையோ அவங்களுக்கு தான் அதிகமாக பேசிகிட்டு இருக்கேன். அதாவது அவங்களுக்கு தான் இந்த விஷயங்கள் அதிகமாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் நடக்கலை நடக்கலைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. லா ஆஃப் அட்ராக்ஷனே வந்து நடக்கலை அப்படிங்கிறாங்க. சரி, கம் டு the point. அதாவது நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி பொண்ணு எனக்கு எனக்கு கிடைக்கணும், பையன் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அதே மாதிரி கிடைக்கும் நான் சொல்லலை. அப்படி இல்லைன்னா கூட ஒரு எழுபது பர்சன்ட் இல்லை ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு பத்து லிஸ்ட் ஆஃப் பாயிண்ட்ஸ் இருக்குது, கலராக இருக்கணும், அழகாக இருக்கணும், ஹைட்டாக இருக்கணும், இந்த வயசில் இருக்கணும், இந்த மாதிரி வேலை செய்யணும், இந்த ஊரில் இருக்கணும், இந்த மாதிரியான வீட்டில் இருந்து தான் நான் பொண்ணு எடுக்கணும் அப்படின்லாம் நிறைய பேருக்கு விதவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அப்படியெல்லாம் வந்து இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பத்து பாயிண்ட் இருக்குன்னா ஒரு ஏழு எட்டு பாயிண்டாவது உங்களுக்கு மேட்ச் ஆயிரும், சரியா? அந்த அளவுக்கு நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஓ இப்படி தான் யூஸ் பண்ணணுமா, இந்த மாதிரி யூஸ் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்குதா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் அதையே இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி உங்களுக்கான விஷயத்த நீங்களே வந்து கவர்ந்து இழுக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நான் பழைய ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் முழுமையாக உங்களோட முயற்சியை போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் கடவுளோ பிரபஞ்சமோ பார்த்துப்பாங்க. சரியா? அதே மாதிரி எப்போவுமே சந்தோஷமாக இருங்க, கொஞ்சம் நம்பிக்கையாக இருங்க. கவலைகள் வரதான் செய்யும். கவலைகள் இல்லாத மனுஷனே வந்து இருக்க முடியாது. நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன்னா அப்படின்னா நீங்கள் சொல்லலாம், எனக்கு இவ்வளோ கவலை இருக்குது, இதெல்லாம் எங்கே நடக்க போகுது அப்படின்னு. கண்டிப்பாக நான் அதை ஏற்றுக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒருத்தர் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சக்ஸஸே பார்க்காம இருக்காங்கன்னா அவங்க கண்டிப்பாக கவலைப்படுவாங்க, புலம்புவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து மனுஷனே கிடையாது. நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் அதிலிருந்து கொஞ்சம் வெளியே வர ட்ரை பண்ணுங்க. இல்லை எனக்கு நடக்கும் பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் நம்பிக்கையாக இருங்க. அதுக்கப்புறம் அதை மறந்துடுங்க, அதை அந்த விஷயத்தை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதே மாதிரி நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தேவையான விஷயத்த கிடைக்கணும், அதாவது ஒரு வேலையோ ஜாப்போ பொண்ணோ ஏதோ ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு இருக்கும்ல, அதுக்கு உங்கள் மனசு வந்துட்டு ஒரு யோசனை சொல்லுது, இதை பண்ணு, இதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சில விதமான யோசனைகள் சொல்லுது அப்படின்னா அதை இம்மிடியட்டாக செல்லு செய்யுங்க. அது செய்யும் போது உங்களுக்கு அதுலேருந்து ஏதாவது ஒரு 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 வந்து க்ளோவோ இல்லை ஒரு ஒரு லிங்க்கோ உங்களுக்கு கிடைக்கும். ஓ இது இப்படி பண்ணால் கிடைக்குமோ அப்படின்னு. சரியோ? அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முழுக்க முழுக்க உங்கள் மனசு சொல்கிறத கண்டிப்பாக கேளுங்க. அது வந்து அது சரியாக தப்பான்னு யோசனை பண்ணி கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற விஷயத்த கண்டிப்பாக அட்ராக்ட் பண்ண முடியும். உறுதியாக இருக்கணும், அப்புறம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் மெத்தட் என்னால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, நான் மெத்தடை பண்ணுறவங்களை பற்றி நான் பேசல, இது நாள் வரைக்கும் எதுவும் பண்ணுறேன் எதுவும் நடக்கலை அப்படிங்கிறத பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒரு விஷயத்த எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். சரியா? ஸோ தொடர்ந்து வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் கொடுங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரிஸ் இருந்தது அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். ஓகேவா? அந்த ஸ்டோரியை, சக்ஸஸ் ஸ்டோரியை ஒரே ஆடியோவில் ரெக்கார்ட் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்கள் பர்மிஷனோட நம்ம சேனலில் அப்லோட் பண்ணலாம். அது மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.